Hi friends, welcome back to Nilaa Soru YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, ரொம்பவே சிம்பிளான ஒரு டிஷ் செய்ய போகிறோங்க. என்னங்க சிம்பிளான டிஷ்னு பார்த்தீங்களா? ரொம்பவே சிம்பிள், இந்த வெயிலுக்கு இதமான டிஷ்ஷுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய சாதம். பழைய சாதம் பழைய சாதம்னு சிரிக்காதீங்க. இது ஆக்சுவலி வெயிலுக்கு உண்மையாலுமே ரொம்ப நல்லது. உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான விஷயமா இருக்கும். குழந்தைங்களாம் வெயிலில் போய் விளையாடும் போது ரொம்பவே டயர்டாயிருவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வெயிலுடைய தாக்கத்தினால அம்மை, அக்கி, அப்புறம் பார்த்திங்களா நிறைய காய்ச்சல், சூட்டுனால கூட நிறைய காய்ச்சல் வரும். ஸோ அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக நம்ம இந்த பழைய சாதத்தை எப்படி ப்ரிப்பேர் பண்ணி நம்ம குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நேற்றுக்கு காலையில் வச்ச சாதங்க, அதை நீங்கள் ஈவினிங் கொஞ்சம் டைம் ஆன வாட்டி நல்லா ஆறிடணும். இந்த சாதம் சூடாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. கிட்டத்தட்ட ஒரு 12 மணி நேரம் இதை நீங்கள் தண்ணி ஊற்றி புளிக்க வச்சுருக்கணுங்க. அந்த சாதத்தை எடுத்து நாம் இன்னொரு இந்த மாதிரி வடை சட்டி இருந்துச்சுன்னா செஞ்சுக்கோங்க, நல்லாயிருக்கும், குழு குழுன்னு இருக்கும் வெயிலுக்கு. நான் ஆல்ரெடி அதில் தான் தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா இதை மசிச்சு விடணுங்க. இது கூடவே கொஞ்சம் கல்லுப்பையும் போட்டு மசிச்சு விடுங்க, சீக்கிரம் மையும். ஆக்சுவலி பழைய சாதத்தில் நிறையா சத்துக்கள் இருக்குதுங்க, நமக்கு தான் தெரியல. இப்போல்லாம் நம்ம மறந்துட்டோம் பழைய சாதம் சாப்பிட்றதே. அப்போல்லாம் எனக்கு தெரிய வெயில் காலம்லாம் வந்துச்சுன்னா எங்கள் பாட்டிலாம் பழைய சாதம் தான் காலைலனா கரைச்சி கரைச்சி குடிச்சிட்டு போய் விளையாடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாங்காய் சீசன் வந்துருச்சுன்னா இந்த மாங்காய் சாப்பிட்றதுக்காகவே பழைய சாதம் சாப்பிடுவோம். ஆனால் இப்போ காலத்து குழந்தைங்களாம் அதை சாப்பிட்றதில்ல. தயவு செஞ்சு கொடுத்து பழக்குங்க, சாப்பிடட்டும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த பழைய சாதத்தில் பார்த்திங்களா நிறைய அயன் இருக்குங்கிறாங்க, விட்டமின்ஸ் இருக்குது. இதுவே ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்துட்டு லிட்டர் வந்து 1000 ரூபாய்க்கு நம்மளுடைய பண மதிப்புக்கு 1000 ரூபாயாமா ஒரு லிட்டர். அதை வந்து அவங்க சாப்பிட்றாங்க ரெகுலராக. அதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிறதுனால. ஆனால் நாம் இதெல்லாம் மறந்துட்டோம். இதுக்கு மேலேயாவது இதெல்லாம் நம்ம குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுப்போம், அவங்களும் சாப்பிட்டு ஆரோக்கியமாக இருக்கட்டும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. இது கூடவே தயிர் பாருங்கள் வச்சுருக்கேன். இது கூடவே நைட்டே தயிர் துவைய வச்சுருந்தேன். நல்லா தயிர் ஊற்றிக்கோங்க.
பார்த்தீங்களா, இது அவ்வளோ நிறைய விஷயம் சொல்கிறாங்க. இதை பற்றி சொல்லணுன்னா வார்த்தைகளே இல்லை, அவ்வளோ இருக்குது. கேன்சருக்கு நல்ல மருந்துன்னு சொல்கிறாங்க இந்த பழைய சாதம். அல்சர் வந்து சரியாகாமல் இருக்கீங்க, டெய்லி பழைய சாதம் சாப்பிட்டா அல்சர் சரியாகுதுன்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச்சில் சொல்லியிருக்காங்க. ஹெச்பி கம்மியாக இருக்கிறவங்க இதை எடுத்துக்கிட்டால் நல்லா ஹெச்பி இன்க்ரீஸ் ஆகுமா. ஸோ இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நம்ம குழந்தைங்களுக்கும் இதெல்லாம் சொல்லி கொடுக்கணும். நார்மலாக பழைய சாதம் கொடுத்தா கண்டிப்பாக நம்ம குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு கொஞ்சம் சைட் டிஷ்லாம் செஞ்சு கொடுத்து கொடுங்க, கண்டிப்பாக சாப்பிட்ருவாங்க. கூட கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாங்க. இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சம் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்படி தான் எங்கள் பாட்டி அப்போல்லாம் எங்களுக்கு கரைச்சி கரைச்சி கொடுப்பாங்க, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஓகே, கரைச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோன்னா, இதுக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் செய்ய போகிறோம். ஆல்ரெடி மாங்காய் உப்பு மிளகாத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அது கூட இந்த பிள்ளைங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்பைஸியாக ஒரு 3 பச்சை மிளகாய் இதெல்லாம் எங்களுக்கு அப்படி செஞ்சு கொடுப்பாங்க அப்போல்லாம். ஒரு சின்ன பீஸ் வந்து புளி, சின்ன வெங்காயம் போட்டு கூடவே கொஞ்சம் உப்பு போட்டு இது அப்படியே கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ஓகேங்க, இப்போ கரைச்சாச்சு. இதெல்லாம் எடுத்து கொஞ்சம் சாப்பிட்லாம். கரெக்டாக இருக்குது. அந்த புளிப்பு, தயிரோடைய புளிப்பு இதெல்லாம் கரெக்டாக இருக்குங்க.
அந்த மாங்காய்க்கும் இந்த பழைய சாதத்துக்கும் நல்ல காம்பினேஷன். ஆக்சுவலி இதுக்காகவே நாங்கள் நிறையா வந்து பழைய சாதம் குடிப்போம் பழைய சின்ன வயசுலலாம். இந்த தொக்கோட கடிச்சிக்கிட்டாலும் நல்லா இருக்குங்க. வெயிலுக்கு உண்மையாலுமே இதுதான் ice briyani. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நீங்களும் இந்த வெயில் காலத்துக்கு இந்த மாதிரிலாம் சாப்பிடுங்க. உடம்பு ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திப்போம். பாய்.